Nine nine seven triple triple four double double three four three பிரி காலு பிரி.
பிரியா என்னடா இது? என்ன போன் என்ன சொல்லுது?
Hello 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 I love I love I love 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 hello.
ஏய், மணி கிட்ட பேசுறேன், ஏன்டா நாய் பேர் குலைக்கிறேன்?
எம்மா கோமதியா, அம்மா ஏதா சாமான் போடவா?
ஏய்
ஓ, அமாவாசை சாமான் வாங்கி போடணும், இன்னும் வரலையா? எம்மா அம்மாவோட பேசணும். எதிர் வீட்டு கோபால் கூட போய்க்குதா? இன்னும் ரெண்டு பேருமே வரலையா? கோபால் நம்பர் சொல்ல. ரெண்டு ஒன்பதுல போடவா? சரி,
யா எட்டு ஏழு எல்லாம் பிடிக்காது உனக்கு.
அதுலதான் போட சொல்லுது.
அந்த நம்பர் போடாத, சூப்பரா எடுத்து பேச போறா. என்னடா படிக்கிறீங்க ஒண்ணுன்னு?
இந்த போடுறப்ப காட்டா. மினிமா மினிமா ஐ மினிமா மினிமா ஓ மினிய என்னது எப்போ
ஏன்டா அழுவுறா?
மோசக்காரனே.
ஏய் பையா, ஏன் அழுவுற?
ஐயோ, என் பொண்டாட்டுக்கு மினிமாவுக்கு போன பண்ணா
என்ன சொல்ற?
பணத்துக்காக மனுஷன் போய் சொல்லுவான்.
கண்டிப்பாக
போனு கம்ப்யூட்டர்.
போய் சொல்லாதராஜ. வா, என்னாச்சு? அழுவா சொல்றா? அழுவாடா மண்டையில.
என் பொண்டாட்டி போன் பண்ண என்ன தெரியுமா? நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் வேறு ஒருவருடன் தொடர்பில் உள்ளார், சிறிது நேரம் பொறுத்து செய்யவும்.
ஏன் என்னத்த?
அப்போ கோபாலு அங்க என்ன செஞ்சுக்கிறான்? போனு கரெக்டா சொல்லுது. கூட்டம் வானா ஒன்னே வானா.
நான் போறேன்.
ஹலோ, ஆ ஆளு ரெடி ஆயிடுச்சுங்க, வரீங்களா?
டேய்
ஆ எருமை கடை ஓட்டிங்கன்னு வரியா?
டேய், யாரா வா, நரிமுகம்
ஜனம் அதிகமா உக்காந்துக்கிறாங்க.
மெரிச்சிட்டு போறாங்க.
எருமை கடை மிரளும் அந்த வர வழியில புளியா மரத்திலே கட்டிடு.
டேய் யாரா போடல?
வாச கயிறு எடுத்துன்னு வாரியா? ரெடியாக்குற ஆளு. ஆமாங்க. இல்ல நைட்டு கோழிக்கறி சாப்பிடல, வலிச்சு போலாம். ஆமா ஆமா, வேவாத முருங்கா. ஆமாங்க. அப்பளம் லைட்டா தான் தீஞ்சு போயிருந்து. உருளைக்கிழங்கா குழ குழன்னு இருந்தது. சரிதான். பாயாசம் என்ன ஒண்ணு, பாயாசம் தான் தனியா இருந்தது.
டேய் வாடா டேய். பாயாசம் தானே தனி. இங்க வாங்க. இதெல்லாம் உனக்கு யார் போ யார் போடல?
ஹலோ, ரசம் தாங்க ரொம்ப தண்ணியா இருந்தது.
ரசம் என்ன கட்டியா இருக்கடா தீனியா?
எங்க வீட்டுல கட்டியா தான் வைப்பாங்க.
ம்.
ரசத்தை வச்சு
அது என்ன களியா இருக்குடா?
டேய்
அது கட்டியா
ரசத்தை வச்சு ரசத்தெல்லாம் எதிர் விட்டு
டேய் டேய் வாடா டேய். ரசம் ஊர்ல உங்க வீட்டுல வைப்பாங்களா?
கட்டியா இருக்கும்.
அவர் எப்பேற்பட்ட பைத்தியக்கார சேர்ப்பா பாருவா.
கெவுரு கஞ்சியா?
உள்ளூர்ல பொண்ணு கட்டக்கூடாதுன்னுவாங்க. ரசம் வச்சு அவங்க அம்மா வீட்டு ஊற்றி கொடுத்துருவா. கட்சியில நிக்குது பாரு அந்த மொழு சீரகம், மொழு சீரகம்.
மிளகு மிளகு சேராக்கம்.
ஐயோ வாரி போறதுக்கு வந்துட்டாமா ஏமா என்னம்மா கத்துறான்டா பையன்.
வடங்க வாங்க. போடல யாரு?
யம தர்மன்.
ஐயோ, இந்த நம்பர் உனக்கு எப்படி கிடைச்சது?
இப்ப யம தர்மனுக்கு போன் வாங்கி கொடுத்துட்டாங்களே, தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதே.
நம்பர் எல்லா செல்லுலயும் வந்துச்சு.
என்ன நம்பர் அது?
நூத்தி எட்டு.
ஐயோ டேய், நூத்தி எட்டுன்னா எனக்கு பயமா இருக்குடா பாவி.
இல்ல வேன்ல தானே போற, நூறுல போ சொல்லு. பின்னாடி உங்க அம்மா ஊ ஊ ஊ.
அவனை எங்கடா நீ ஊர்ல போன? அவனை அறுபது தானே போன நீ. அதான் பேச்சாட வட்ட.